நமக்கு திருவள்ளூரிலே இருக்கிற உங்களை சந்தித்து இதோ வந்திருக்கிறார்கள். அருமை நண்பர்களே, தோழர்களே, வணிக பெருமக்களே, திராவிட மாடலுக்கு விடை கொடுக்க நூறு நாள் நடைபயணம் ஒரு அம்பேத்கர் அவர்களுடைய சிறப்பில் மாலை அணிவிக்கிறார். இளைஞருடைய எழுச்சி நாயகன் மருமகள் எழுச்சி நாயகன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ திருவள்ளூர் வீதியிலே நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்களுடைய அடிப்படை உரிப்படைகளை மீட்டெடுக்க, உரிமை மீட்க, தலைமுறை காக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இளைஞர்களுடைய ஆம்புலன்ஸ் திட்டத்தை இந்தியாவுக்கே கொண்டு வந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை இந்திய துணைக்கண்டத்திற்கே கொண்டு வந்து லட்சோப லட்சம் உயிர்களை காப்பாற்றிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திருவள்ளூர் வீதியிலே நடைபயணம் மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உழவனே கடவுள் என்று சொல்லக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ திருவள்ளூர் பகுதியிலே திராவிட மாடலுக்கு விடை கொடுக்க நூறு நாள் நடைபயணத்தினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு திருவள்ளூரிலே நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நடைபயணம் மேற்கொண்டிருக்கிற இளைஞர் வருங்கால தமிழகம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ நூத்தி எட்டு திட்டத்தை.
உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிலை, மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வருக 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 என வரவேற்கிறேன்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. இதை லூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆடியோ லோவா இருக்கா?
இந்த இளைஞர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சின்னையாவோடு.
தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சார்பாக உற்சாக வரவேற்பு நமது தலைவர் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. வெள்ளி பேனா பரிசளிப்பாக வழங்கப்படுகிறது.
மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் தலைவர் அவர்களுக்கு மல்லிகைப்பூ மாலை அணிவிக்கிறார். வெற்றி மாலையா? சரி. அடுத்ததாக இளைஞர்.
தமிழக மக்களே, நம்ப வேண்டாம், நம்பாதீர்கள், போதும், நம்பியது போதும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தொழிற்சாலைகளில் உள்ள அங்க வேலை வாய்ப்பில் உள்ளூர் இளைஞர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பை உருவாக்க சட்டத்தை கொண்டு வருவோம் என்று பொய் சொன்ன ஸ்டாலின் அவர்களே, எவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்கிறான் அந்த ஏரியாவில். இங்க போய் இந்த இங்க ஃபேக்டரியில போய் வேலை கேட்ட கொடுக்குறாங்களா? இல்ல, கிடைக்கல. ஆனால் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் எழுபத்தஞ்சு பர்சன்ட் வேலை இந்த ஃபேக்டரியில உங்களுக்கு தான் கொடுக்கணும், இந்த ஊரை சார்ந்தவர்கள் தான் கொடுக்கணும். சட்டம் வேணும். இந்த சட்டம் வேண்டும் என்று தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து எவ்வளவு போராட்டங்கள் செஞ்சு விட்டது. அதனால்தான் சொல்றேன், ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். ஆட்சி மாற்றம் வேணும், எங்களை ஆட்சிக்கு கொண்டு வாருங்கள். கொண்டு வந்தீர்கள் என்றால் நான் சொன்னதெல்லாம் நடக்கும். உங்க பெண்கள், வீட்டு பெண்கள், உங்கள் பிள்ளைகள் பாதுகாப்பா இருப்பாங்க. போதை மதுவை ஒழிப்போம், வேலை வாய்ப்பை உருவாக்கும். இன்னைக்கு வேலை இல்லாததான் அவன் போய் குடிக்கிறான், போதை பழக்கத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறான். அவன் வேலைக்கு போனா இதெல்லாம் பண்ண முடியாது. நம்முடைய இயற்கை வளங்களை பாதுகாப்போம். இந்த கூவம், இதெல்லாம் கூவம் வந்து எங்க நாங்க எங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுங்க. திருவள்ளூர் வழியா நகரத்து வழியா கூவம் போதுல இந்த கூவத்துல இருக்கிற அந்த தண்ணியில நீங்க குடிக்கலாம். அந்த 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 மாதிரி ஒரு மாற்றத்தை என்னால கொண்டு வர முடியும். திருவள்ளூர்ல மட்டும் இல்ல கூவத்தை குடிக்கிறது, சென்னையில இருக்கிற கூவத்திலையும் தண்ணி குடிக்கிற மாதிரி எங்களால கொண்டு வர முடியும். ஆனா ஒரு வாய்ப்பு வேணும். எங்ககிட்ட எவ்வளவு திட்டங்கள் எங்ககிட்ட இருக்கு. ஆனால் நீங்க யார் யாருக்கோ தவறானவர்களுக்கு நீங்க கையை அந்த ஆட்சியை கையில கொடுத்துட்டுறீங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே கூட தெரியல. என்ன நடக்குது? பொம்மை ஆட்சி நடக்குது. ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு மணி நேரம் காலையில ரெண்டு மணி நேரம் ஒரு கால் ஷீட் கொடுக்கிறார், வந்து நடிச்சுட்டு போறார். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நாடகம் நடிச்சுட்டு ஷார்ட் ரெடி ஆக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்துட்டு ஆக்ஷன் பண்ணிட்டு போயிடுறார். அதை வந்து இது மீடியாவில் அப்படியே போட்டு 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 காமிச்சிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா ஒண்ணும் நடக்கல, ஒண்ணுமே இல்லை. இதான் ஏன் நடக்குது, இதான் ஏன் உண்மை, இதான் ஏன் யதார்த்தம். ஏழாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எவ்வளோ இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஏழாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இங்க மேடையில பேசினாங்க பாரு, நண்பர் ஆம்ஸ்ட்ராங் கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டார். ஒரு தேசிய கட்சியின் ஒரு மாநில தலைவர். எவ்வளவு கொடூரம். இன்னைக்கு வரைக்கும் பிடிச்சாங்களா யார் பண்ணாங்கன்னு?
இதுதான் சட்டம் ஒழுங்கு. அதனால இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். பாதுகாப்பு தான் எல்லாமே பாதுகாப்பு. விவசாயிகள் என்ன என்ன பாவம், அதாவது குமுறி கொண்டிருக்கிறார் விவசாயிகள் அப்படியே கோபத்தில் இருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் ஒரே ஒரு விவசாயிகளும் திமுக ஓட்டு வாக்களிக்க பார்க்கல, ஒருத்தரோட ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் முடிவு பண்ணிட்டாங்க விவசாயிகள். விவசாயிகள் கொடுத்த பதினோரு வாக்குறுதி, அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல. எவ்வளவு? ஒன்று கூட நிறைவேற்றல. விவசாயிகள் கொடுத்த ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல ஸ்டாலின் அவர்கள். பிறகு எந்த தைரியத்தில் இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க? மீண்டும் எந்த தைரியத்தில் ஓட்டு கேட்பாங்க? இதெல்லாம் நாம் நிச்சயமாக நடக்கும். நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. நான் இன்னைக்கு நான் உங்க இங்க வந்ததே உங்ககிட்ட ஓட்டு கேட்க நான் வரல, உங்ககிட்ட நியாயம் கேட்க நான் வந்திருக்கிறேன். ஓட்டு கேட்க நான் வரல. உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நியாயம் கேட்க நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த ஆதரவு நீங்கள் அளிக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் நான் சென்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஏமாற்றிய திமுகவை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆக இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். பெரியோர்கள், தாய்மார்கள், குறிப்பாக பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். திமுகவை புறக்கணித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. இந்த திராவிட மாடலுக்கு விடை கொடுப்போம், தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம், உங்கள் உரிமைகளை பெறுவோம். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்து, தமிழக மக்களே ஆதரவு கொடுங்கள், வாருங்கள், நாம் எல்லோரும் ஒன்றிணைத்து நம்முடைய உரிமைகளை மீட்டெடுத்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகின்றேன்.
நன்றி உரை நகர செயலாளர் கண்ணன் அவர்கள்.
சொல்லட்டுங்களா? வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க மருத்துவர் சின்னையா என்ற வெற்றி முழக்கத்தோடு இந்த தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்திற்கு இந்த பெரிய குப்பத்திற்கு வந்து பெருமை சேர்த்த அண்ணன் அன்புமணி அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிச்சு அந்த சமுதாயங்கள் எல்லாம் வேகமா முன்னேறி இருக்கிறது, பாதாளத்தில் இருக்கிற சமுதாயங்கள். ஆனா இங்க தமிழ்நாட்டுல ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, நீங்க மத்திய அரசு போய் கேட்கணும் அப்படின்னு அதிகாரம் வைத்துக் கொண்டு அதிகாரம் இல்லை என்று சொல்லுகின்ற கோழை ஆட்சி தான் திமுக ஆட்சி. கோழை ஆட்சியா திமுக ஆட்சி? அதிகாரம் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றவங்க யாரு? கோழையா, கோழையா. நீங்க எல்லாம் ஆட்சி செய்யறதுக்கு நீங்க எல்லாம் லாக்கியற்றவர்கள், விட்டுட்டு போங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இன்னும் எவ்வளவு சொல்ல பேசலாம், சொல்லிட்டு இருக்கலாம். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு இந்த உரிமைகள், விமென்ஸ், அதாவது வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, வேலைக்கான உரிமை, விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, அடிப்படை சேவைகளுக்கான உரிமை, கல்வி நலவாழ்வுக்கான உரிமை, மது போதை பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை. இந்த உரிமைகள் மீட்டெடுத்தா போதும், தமிழ்நாடு சிங்கப்பூருக்கு நிகராக இருக்கும். உங்கள் உரிமைகள், உங்களுடைய தனிப்பட்ட உரிமைகள், சேவைகளுக்கான அடிப்படை சேவைகளுக்கான உரிமை, ரைட் டு பப்ளிக் சர்வீசஸ். உங்களுக்கு எந்த சேவை வேண்டுமானாலும் அந்த சட்டத்தை கொண்டு வந்தால் உங்களுக்கு என்ன சேவை வேணும் ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணலாம். உங்களுடைய யாராவது உங்க குடும்பத்துல பிறப்பு இல்ல இறப்பு சான்று, இல்ல ரேஷன் கார்டு அட்டை வேணும், இல்லைன்னா கரண்ட் புது கனெக்ஷன் வேணும், எந்த சேவை வேணாலும் உங்க வீட்டுல இருந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணா பதினஞ்சு நாள்ல அந்த சேவை உங்க வீட்டுல வந்து சேரும். பதினஞ்சு நாள்ல. இந்த சட்டம் வேணும் வேணும்னு பாட்டாளி மக்கள் கட்சி பதினஞ்சு ஆண்டு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம். இதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சேவை பெறும் உரிமை சட்டத்தை உடனடியாக கொண்டு வருவோம் என்று மிகப்பெரிய ஒரு பொய்யை சொன்னார். கொண்டு வந்தாரா? இல்ல. இன்னும் ஆறு மாதம் தான் இருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு எடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, என்னாச்சு? ஸ்டாலின் அண்ணாச்சி, மின் கணக்கெடுப்பு என்னாச்சு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட்டு தேர்வை ஒரே வாரத்திலே நாங்கள் ஒழிப்போம் என்று சொன்னீங்களே, வாய் கீழே பேசுனீங்களே, என்னாச்சு? அது பொய் பொய். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு வேலை வாய்ப்பை கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் புதிய அரசு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அண்ணாச்சி அவர்களே, என்னாச்சு? பொய் பொய்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் உடனடியாக வழங்குவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அண்ணாச்சி என்னாச்சு? போய் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிகமா திமுகவுக்கு வேலை செஞ்சது யாருன்னு தெரியல, அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான். அதே வேளையில இன்னைக்கு அதிகமா கோபத்தில் இருப்பது திமுக மீது யாரு? அதே அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் கோபத்தில் இருக்கிறாங்க. தேர்தல் வரும்னு காத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஏமாத்தி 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 இவங்களுடைய டிஎன்ஏல இருக்கு. திமுகவுடைய டிஎன்ஏல என்ன இருக்கு? பொய் சொல்லி ஏமாத்தி. அதை நம்பாதீர்கள் தமிழக மக்களே, நம்ப வேண்டாம், நம்பாதீர்கள், போதும், நம்பியது போதும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தொழிற்சாலைகளில் உள்ள அங்க வேலை வாய்ப்பில் உள்ளூர் இளைஞர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பை உருவாக்க சட்டத்தை கொண்டு வருவோம் என்று பொய் சொன்ன ஸ்டாலின் அவர்களே, எவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்கிறான் அந்த ஏரியாவில். இங்க போய் இந்த இங்க ஃபேக்டரியில போய் வேலை கேட்ட கொடுக்குறாங்களா? இல்ல, கிடைக்கல. ஆனால் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் எழுபத்தஞ்சு பர்சன்ட் வேலை இந்த ஃபேக்டரியில உங்களுக்கு தான் கொடுக்கணும், இந்த ஊரை சார்ந்தவர்கள் தான் கொடுக்கணும். சட்டம் வேணும். இந்த சட்டம் வேண்டும் என்று தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து எவ்வளவு போராட்டங்கள் செஞ்சு விட்டது. அதனால்தான் சொல்றேன், ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். ஆட்சி மாற்றம் வேணும், எங்களை ஆட்சிக்கு கொண்டு வாருங்கள். கொண்டு வந்தீர்கள் என்றால் நான் சொன்னதெல்லாம் நடக்கும். உங்க பெண்கள், வீட்டு பெண்கள், உங்கள் பிள்ளைகள் பாதுகாப்பா இருப்பாங்க. போதை மதுவை ஒழிப்போம், வேலை வாய்ப்பை உருவாக்கும். இன்னைக்கு வேலை இல்லாததான் அவன் போய் குடிக்கிறான், போதை பழக்கத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறான். அவன் வேலைக்கு போனா இதெல்லாம் பண்ண முடியாது. நம்முடைய இயற்கை வளங்களை பாதுகாப்போம். இந்த கூவம், இதெல்லாம் கூவம் வந்து எங்க நாங்க எங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுங்க, திருவள்ளூர் வழியா நகரத்து வழியா கூவம் போதுல இந்த கூவத்துல இருக்கிற அந்த தண்ணியில நீங்க குடிக்கலாம். அந்த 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 மாதிரி ஒரு மாற்றத்தை என்னால கொண்டு வர முடியும். திருவள்ளூர்ல மட்டும் இல்ல கூவத்தை குடிக்கிறது, சென்னையில இருக்கிற கூவத்திலையும் தண்ணி குடிக்கிற மாதிரி எங்களால கொண்டு வர முடியும். ஆனா ஒரு வாய்ப்பு வேணும். எங்ககிட்ட எவ்வளவு திட்டங்கள் எங்ககிட்ட இருக்கு. ஆனால் நீங்க யார் யாருக்கோ தவறானவர்களுக்கு நீங்க கையை அந்த ஆட்சியை கையில கொடுத்துட்டுறீங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே கூட தெரியல. என்ன நடக்குது? பொம்மை ஆட்சி நடக்குது. ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு மணி நேரம் காலையில ரெண்டு மணி நேரம் ஒரு கால் ஷீட் கொடுக்கிறார், வந்து நடிச்சுட்டு போறார். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நாடகம் நடிச்சுட்டு ஷார்ட் ரெடி ஆக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்துட்டு ஆக்ஷன் பண்ணிட்டு போயிடுறார். அதை வந்து இது மீடியாவில் அப்படியே போட்டு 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 காமிச்சிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா ஒண்ணும் நடக்கல, ஒண்ணுமே இல்லை. இதான் ஏன் நடக்குது, இதான் ஏன் உண்மை, இதான் ஏன் யதார்த்தம். ஏழாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எவ்வளோ இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஏழாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இங்க மேடையில பேசினாங்க பாரு நண்பர் ஆம்ஸ்ட்ராங்.
கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டார். ஒரு தேசிய கட்சியின் ஒரு மாநில தலைவர். எவ்வளவு கொடூரம்! இன்னைக்கு வரைக்கும் பிடிச்சாங்களா, யார் பண்ணாங்கன்னு? இதுதான் சட்டம் ஒழுங்கு. அதனால இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். பாதுகாப்பு தான் எல்லாமே பாதுகாப்பு. விவசாயிகள் என்ன என்ன பாவம், அதாவது குமரி கொண்டிருக்கிறார் விவசாயிகள் அப்படியே கோபத்தில் இருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் ஒரே ஒரு விவசாயிகளும் திமுக ஓட்டு வாக்களிக்க பார்க்கல, ஒருத்தரோட ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் முடிவு பண்ணிட்டாங்க விவசாயிகள். விவசாயிகள் கொடுத்த பதினோரு வாக்குறுதி அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல. எவ்வளவு? ஒன்று கூட நிறைவேற்றல. விவசாயிகள் கொடுத்த ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல ஸ்டாலின் அவர்கள். பிறகு எந்த தைரியத்தில் இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க? மீண்டும் எந்த தைரியத்தில் ஓட்டு கேட்பாங்க? இதெல்லாம் நாம் நிச்சயமாக நடக்கும். நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. நான் இன்னைக்கு நான் உங்க இங்க வந்ததே உங்ககிட்ட ஓட்டு கேட்க நான் வரல, உங்ககிட்ட நியாயம் கேட்க நான் வந்திருக்கிறேன். ஓட்டு கேட்க நான் வரல. உங்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நியாயம் கேட்க நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த ஆதரவு நீங்கள் அளிக்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் நான் சென்று ஒரு விழிப்புணர்வை ஏற்ப பிடிச்சிட்டாங்க, ஊர் மக்கள் பிடிச்சாங்க. அப்போ என்ன தைரியத்துல இந்த திமுக ஆட்சி நடக்குது? பெண்கள் எல்லாம் நீங்க எல்லாம் மறுபடியும் வாக்களிப்பீங்கன்னு சொல்லிட்டா, தமிழ்நாட்டு பெண்களே உங்களுடைய வாக்கு ஒரு வாக்கு கூட திமுகவுக்கு போடக்கூடாது. நீங்க வாக்கு நீங்க போட்டீங்க, மீண்டும் திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க, உங்க பெண் குழந்தைகளையும் உங்க பேத்தி பேர பசங்களை நீங்க மறந்துடுங்க. அவ்வளவுதான், மறந்துடணும். நாசப்படுத்திட்டாங்க உங்க வாழ்க்கைய, நேரடியாகவும் மறைமுகமாகவும் நாசப்படுத்திட்டாங்க. தெரு தெருவா டாஸ்மாக் கடை, சந்து சந்தா சந்து கடைகள். நான் கேட்கிறேன், டாஸ்மார்க் அரசு விக்குது, ஏன் அந்த டாஸ்மாக் கடையில ஸ்டாலின் படத்தை உள்ள போட வேண்டியதானே? கலைஞர் படத்தை உள்ள போட்டு பெருசா பிரேம் பண்ணி ஒட்ட வேண்டியதானே டாஸ்மாக் கடையில? ஏன் ஒட்ட மாட்டீங்க? ஏன் போட மாட்டீங்க? உங்களுக்கே தெரியுது இல்ல, அது தப்புன்னு தெரியுது இல்ல? தப்புன்னு தெரிஞ்சு அது ஏன் அவ்வளோ கூவி கூவி வித்துட்டு இருக்கிறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து அப்ப நீங்க சொன்னீங்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம். என்ன ஆச்சு உங்க வாக்கு? ஸ்டாலின் அவர்கள், திமுக அவர்கள் எந்த வார்த்தை சொன்னாலும் அது பொய்யா தான் இருக்கும். இனி நம்பாதீங்க, தயவு செய்து நம்பாதீங்க. கடந்த தேர்தலில் ஒரு தப்பு செய்து விட்டீர்கள், இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். உங்க காலை பிடிச்சு கேட்கிறேன் நான், தயவு செய்து திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள், மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். மிகப்பெரிய ஒரு தவறு கடந்த தேர்தலில் நடந்திருக்கிறது.
நாசப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளை மட்டும் கிடையாது, விவசாயத்தை நாசப்படுத்திட்டாங்க, நிர்வாகத்தை நாசப்படுத்திட்டாங்க, நம்முடைய ஆத்தையும் குளத்தையும் ஏரிகளும் எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டாங்க. திருவள்ளூர் மாவட்டம்னாலே ஏரி மாவட்டம் தான். அந்த காலத்து செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் எவ்வளோ ஏரிகள் இருந்தது, எல்லாம் காணாம போயிடுச்சு. இந்த ஊர்ல தான் நம்ம கூவம் ஆறு போகுது. கூவம் என்ற அந்த கிராமத்துல தொடங்கி இந்த திருவள்ளூர் நகரத்து மூலமா தான் கூவம் ஆறு போகுது. இந்த கூவம் நகரத்துல வந்த உடனே சாக்கடையா மாறிடுச்சு. அதன் பிறகு சென்னைக்கு போகணும், சென்னையில போனோடனே முடிஞ்சு போச்சு. கூவம்னாலே உலக புகழ்பெற்ற வார்த்தை, அதே கப்படிக்குதுடா கூவம். இப்படிதான் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இவங்க தான் காரணம். இதெல்லாம் நீங்கள் சிந்தை விட யார் வரக்கூடாது என்று அதை அந்த கரு அந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இவங்க வரணும், அதை விட இவங்க வரக்கூடாதுப்பா, திமுக வரக்கூடாதுப்பா. ஏன்னா இவங்க வந்துட்டாங்கன்னா இன்னும் நாசப்படுத்தி முடிச்சிடுவாங்க, தமிழ்நாட்டை முடித்துக் கொள்வார்கள். அதற்காகத்தான் இந்த பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த பயணம் நம்முடைய உரிமைகள், உங்களுடைய உரிமைகள், எவ்வளோ உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறது, அது என்னன்னு கூட உங்களுக்கு தெரியல, தெரியாத நிலையில இருக்கிறீங்க. அந்த உரிமைகள் என்னவென்று அதையெல்லாம் நீங்கள் தட்டி கேட்க வேண்டும். திமுக காரங்க யார் வந்தாலும் அவங்க கிட்ட கேளுங்க, ஐயா எங்களுக்கு அரசியல் சாசனத்தில் இவ்வளவு உரிமைகள் கொடுத்திருக்கின்றார்கள் நம் முன்னோர்கள், அந்த உரிமைகள் எனக்கு வேண்டும், சமூக நீதிக்கான உரிமை எனக்கு வேண்டும், எனக்கு சமூக நீதி வேண்டும். அதே போன்று இந்த பத்து உரிமைகளை நான் தேர்வு செய்திருக்கின்றேன். இந்த பத்து உரிமைகளும் மீட்டெடுத்தா உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். தமிழ்நாடு இன்னைக்கு சிங்கப்பூருக்கு நிகராக இருக்கும். நான் தமிழ்நாட்டை வந்து மத்திய பிரதேஷ் இல்லாட்டி சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேஷ், பீகார் கிட்ட ஒப்பிடு ஒப்பிட்டு நான் சொல்லல. சிங்கப்பூருக்கு நிகராக தமிழ்நாட்டை என்னால கொண்டு வர முடியும். இந்த பத்து உரிமைகளை உங்களுக்கு வழங்கினா போதும், தானா சீர்திருத்தங்கள் தமிழ்நாட்டில் நடக்கும். இந்த பத்து உரிமைகள் இதுல மிக முக்கியமானது சமூக நீதிக்கான உரிமை. சமூக நீதினா என்ன? பாதாளத்தில் இருக்கின்ற சமூகங்கள், அடித்தளத்தில் இருக்கின்ற சமூகங்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் முன்னுக்கு வர வேண்டும். முன்னேறிய சமுதாயத்துக்கு நிகராக இவர்களுக்கு வளர்ச்சி அடைய வேண்டும். அதுதான் சமூக நீதி. அந்த அடிப்படையிலே தான் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கியிருக்கின்றார்கள். கட்சியினுடைய தொடங்கிய நோக்கமே அதுதான். ஆனால் அந்த நிலை இருக்கிறதா என்று அடித்தள மக்கள் இன்றைக்கு முன்னுக்கு கொண்டு வந்து முன்னுக்கு முன்னேறி இருக்கின்றார்களா? இல்ல. அப்படி ஒரு சூழல் இருக்கிறதா? இல்ல. அப்படி ஒரு சூழல் திமுக ஆட்சி காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா? இல்ல. காரணம், எந்தெந்த சமுதாய சமுதாயம் எந்தெந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று ஆட்சியாளர்களுக்கு தெரியாது, ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது. தெரிஞ்சாதானையா ஒரு பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதானையா அந்த பிரச்சனையை வந்து நீ தீர்க்க முடியும். அந்த பிரச்சனை என்னன்னு தெரியாமலே நீ எப்படியா அந்த பிரச்சனையை தீர்ப்ப? அதுக்கு எப்படி நீ விடை கொடுப்ப? ஒரு உதாரணம் நான் சொல்றேன். சலவை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க ஒரு சமூகம். இந்த சலவை தொழிலாளர் சமூகம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க, அவங்க வீடு இருக்குதா, குடிசை இருக்குதா, குடிசையில வாழறாங்களா, அவங்க எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் பட்டதாரிகள், எத்தனை மருத்துவர்கள், எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதானே அந்த சமூகத்துக்கு நீங்க தனி திட்டங்கள் கொடுக்கலாம், தனி இடஒதுக்கீடு கொடுக்கலாம், தனி வேலை வாய்ப்பை உருவாக்கலாம், படிக்கிறதுக்கு கடனை கொடுக்கலாம். அது தெரியாம எப்படியா அந்த சமூகத்தை நீ முன்னேற்றுவ? அது தெரியாம எப்படியா அவங்களுக்கு நீ சமூக நீதி நீ கொடுப்ப? முடி திருத்துகின்ற சமுதாயம் இருக்கு. அந்த முடி திருத்துகின்ற சமுதாயத்துல எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு தெரிஞ்சாதானே அவங்களுக்கு தனியா நீங்க திட்டம் போடலாம், அந்த சமூகத்தை முன்னேற்றலாம். இப்படி எவ்வளோ சமுதாயங்கள் இருக்கிறது. இப்ப எம்பிசின்னு இருக்கு. இந்த எம்பிசியில நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள் இருக்கிறது. அந்த நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல எத்தனை சமுதாயங்கள் எல்லா இடத்தையும் எத்தனை பேர் எடுத்துட்டு போறாங்க, எந்தெந்த சமுதாயத்துக்கு இடம் கிடைக்கல, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, இது எப்படி தெரியும்? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு எடுத்தால் தானே எம்பிசியில நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல யாரு அதிகமா எடுத்துட்டு போறான், யாருக்கு கிடைக்கல, யாருக்கு கிடைக்கல, அப்படி கிடைக்காதவங்களுக்கு நீங்க கொடுக்கிறது தானே சமூக நீதி. எஸ்சி எஸ்டியில பத்து இன்னைக்கு அதே கிராமத்துக்கு போனா ரெண்டு வீடு தான் குடிக்காத வீடு, மத்த எல்லா வீட்லயும் குடிக்கிற வீடு. இப்படி தலைகீழா மாத்தியது யாரு? இந்த திமுக தான். மக்களுடைய வாழ்வியல் முறையே மாத்திட்டாங்க. இளைஞர்களுடைய வாழ்வியல் முறை தமிழ்நாட்டில் இளைஞர்கள் இன்னைக்கு மது இல்லாம அவனால இருக்க முடியாது, போன் இல்லாம கூட இருப்பான், ஆனா மது இல்லாம இருக்க முடியாத ஒரு சூழலை உருவாக்கியது இந்த திமுக. இதை மன்னிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு அதை விட ஒரு மோசமான ஒரு கலாச்சாரம் போதை பொருட்கள். இப்ப மது குடிச்சா கூட வீட்டுக்கு வந்தா தெரியும், நாத்தடிக்கும் தெரியும், குடிச்சிட்டு வந்திருக்கிறான். ஆனா போதை மாத்திரை சாப்பிட்டு போதை பவுடர் யூஸ் பண்ணி இல்ல இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தா தெரியாது அவனுக்கு. அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியறதுக்கு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும். வருவான், அமைதியா படுத்துப்பான், சாப்பிடுவான், டிவி பார்ப்பான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பள்ளிக்கூடம் இல்ல பள்ளி கல்லூரி போனாலும் அப்படியே அமைதியா உட்காந்துட்டு வந்துடுவான்.
ஆக அவ்வளோ மோசமானது போதைப் பொருட்கள். அமெரிக்காவில் என்னென்ன போதைப் பொருட்கள் கிடைக்குதோ அது அத்தனையும் தமிழ்நாட்டில் கிடைக்குது, சரளமா கிடைக்குது, தெரு தெருவா கிடைக்குது. வெக்கக்கேடு. இதை கட்டுப்படுத்துவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கடமை. ஆனா அவருக்கு அதை பத்தி கவலையும் அக்கறையும் எதுவுமே கிடையாது. அவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இது விற்கிறது அதிகமா திமுக கட்சிக்காரங்க தான். நிறைய பேர் மாட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு திமுகவுடைய முக்கிய பொறுப்பாளர், பேர் என்ன, ஃபரூக்கா, ஜாஃபர் சாதிக், ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தரை பிடிச்சாங்க கையங்களவமா. இவங்க பிடிக்கல, மத்தியில பிடிச்சாங்க. அவனை பிடிச்சி அவனை விசாரணை பண்ணி பார்த்தா, மேலோட்டமா பார்த்தா எவ்வளவுக்கு போதை பொருட்கள் வித்துட்டு இருக்கிறான்னா மூவாயிரம் கோடிக்கு. யாருன்னா திமுக கட்சிக்காரன், திமுக நிர்வாகி, பொறுப்பாளர். நிறைய சினிமா எடுத்திருக்கிறான் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு தான். அவங்க கட்சிக்கு நிறைய உதவி பணத்தை வச்சுக்கிட்டு. என்ன பணம்? போதை பொருட்கள். உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுக்கு அங்க விற்கிற அந்த போதை பொருட்கள், அந்த பணத்துல வச்சுதான் இவங்க பொழப்ப நடத்துறாங்க. நானும் கேட்டேன், காவல்துறை நான் போற இடத்துல தான் கேட்பேன், ஏங்க உங்களுக்கு தெரியாம யாராவது ஒரு கஞ்சா பொட்டலம் விற்க முடியுமா, இல்ல பவுடர் விற்க முடியுமா, மாட்டர் விற்க முடியுமான்னு கேட்டா, சார் நிச்சயமா நாங்க நடவடிக்கை எடுப்போம் சார், ஆனா நாங்க யாராவது ஒருத்தர் பிடிச்சோம்னா உடனே எங்களுக்கு போன் வருது. எங்க இருந்து போன் வருது? திமுக மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர் போன் வந்து, சார் இது எங்கால விட்டுடுங்க சார், அப்ப நாங்க ஒரு வழி இல்லை. இது மறைமுகமா எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறை சுதந்திரமா செயல்பட விட்டா ஒரு பொட்டலம் கூட விற்க முடியாது, ஒரு பிரச்சனையும் வராது, சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும். ஆனா அவங்களும் சுதந்திரமா செயல்பட முடியல. திருவள்ளூர் மாவட்டம் மூன்று வாரத்திற்கு முன்பு கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒரு கிராமத்துல, ஆரம்பாக்கம் கிராமம், எட்டு வயது ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு ஒரு மனித மிருகம் பாலியல் வன்கொடுமை கெடுத்துட்டு, எட்டு வயசு குழந்தை. என்னன்னு அவனை பிடிக்கிறதுக்கு மூணு வாரம் ஆயிடுச்சு. காவல்துறை கண்டுக்கல. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் போய் அழுத்தம் கொடுத்து போராட்டம், தினம் போராட்டம் பண்ணி நம்ம கட்சிக்காரங்க எல்லாம் அங்க போய் உட்கார்ந்து விட்டு அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் திலகபாமா அங்கேயே போய் உட்கார்ந்துக்கிட்டாங்க. அதன் பிறகுதான் எட்டு டீம் பத்து டீம் எல்லாம் போட்டுக்கிட்டு அவனை பிடிச்சாங்க. எங்கன்னா ஆந்திராவில் சூலூர்பேட்டையில பிடிச்சானுங்க.
அசாம்காரன் அவன் என்ன சொல்றான், நான் திங்கக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் அங்க ஆந்திராவில் வேலை செய்வேன், வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கு நான் தமிழ்நாடுக்கு வந்துருவேன், இங்கதான் தமிழ்நாட்டில் தான் சரளமா மது கிடைக்குது, போதைப் பொருட்கள் கிடைக்குது, ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து நான் உல்லாசமா இருப்பேன். இதை விட ஒரு வெக்க கேடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கிடைக்குமா இருக்குமா? எதுக்கு வரானா? அந்த காலத்துல இங்க இருந்து ஆந்திராவில போய் குடிச்சிட்டு வருவானுங்க. இப்ப ஆந்திரால இருந்து தமிழ்நாடுக்கு வரானுங்க. குடிக்கிறது மட்டும் இல்ல, இந்த போதை பொருட்கள் இங்கே சரளமா கிடைக்குதுன்னு. சரள திருத்தணி பகுதி பக்கத்துல ஒரு எட்டு வயசு குழந்தை, அதையும் அதை ஒருத்தவன் அவங்க அவனும் பார்த்தா வட வட இந்தியா சார்ந்தவன், ஏதோ போட்டு கூட்டிட்டு போய் முயற்சி பண்ணான், சத்தங்க தான் போட்டுட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, ஊர் மக்கள் பிடிச்சாங்க. அப்போ என்ன தைரியத்துல இந்த திமுக ஆட்சி நடக்குது? பெண்கள் எல்லாம் நீங்க எல்லாம் மறுபடியும் வாக்களிப்பீங்கன்னு சொல்லிட்டா, தமிழ்நாட்டு பெண்களே உங்களுடைய வாக்கு ஒரு வாக்கு கூட திமுகவுக்கு போடக்கூடாது. நீங்க வாக்கு நீங்க போட்டீங்க, மீண்டும் திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க, உங்க பெண் குழந்தைகளையும் உங்க பேத்தி பேர பசங்களை நீங்க மறந்துடுங்க, அவ்வளவுதான், மறந்துடணும். நாசப்படுத்திட்டாங்க உங்க வாழ்க்கையை, நேரடியாகவும் மறைமுகமாகவும் நாசப்படுத்திட்டாங்க.
Yeah.